அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 12ஆம் தேதி ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் நீண்ட நாளாக வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தீர்களே, அது நிறைவேறப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வீட்டு கடன் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனம் தேவை. உற்றார் உறவினர்களுடன் வீண் கோபம் விதண்டாவாதம் செய்ய வேண்டாம். இறை வழிபாடு நன்மை தரும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர திட்டமிடுவீர்கள். குடும்பத்துடன் வெளி சுற்றுலா பயணம் சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று மிகவும் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். தேகம் பளிச்சிடும். உடல் ஆரோக்கியமும் சிறக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு நீங்கள் நினைத்த வண்ணம் நல்ல வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். கடகராசி அன்பர்களே, மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்கவும். வெளி உணவுகளை உண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. உடன் பிறந்த சகோதரர்கள் உதவி செய்வார்கள். நண்பர்களும் தக்க சமயத்தில் தேடி வந்து உதவுவார்கள். சற்று மனது குழப்பமான நிலையில் இருக்கும். நிதானமாக சிந்தித்து முடிவெடுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். சிம்மராசி அன்பர்களே, வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். புதிய தொழிலுக்கான முதலீடுகளை செய்வீர்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் மாணவர்கள் அதிக சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். பரிசுகளையும் வெல்வார்கள். படிப்பிலும் அதிக நாட்டம் செலுத்துவார்கள். பெற்றோர்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மிகவும் கவனமாக வார்த்தைகளை விடவும். முன்கோபம் துன்பத்தையே தரும். வீட்டிலுள்ள பெரியோர்களின் பேச்சை மதித்து நடப்பது குடும்பத்திற்கு நல்லது. வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபத்தை காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். உறவினர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். மாணவர்களுக்கு படிப்பில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று அமைதியான சூழல் நிலவும். தேகம் பளிச்சிடும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கென சற்று நேரத்தை ஒதுக்குவீர்கள். உணவு விஷயத்திலும் அதிக அக்கறை காட்டுவீர்கள். யாரிடமும் பேசும் பொழுது நிதானமாக பேசுவீர்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் நிதானமாக வார்த்தைகளை விடவும். இல்லையில் வீண் சண்டையில் முடியும். நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் பொழுது தேவையான ஆவணங்களை எடுத்து செல்வது மிகவும் நல்லது. மனைவியுடன் சிறு சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வார்த்தைகளில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கலின் போது அதிக கவனம் தேவை. உங்கள் ரகசியங்களை அனைவரிடமும் கூறாமல் இருப்பது நன்மை தரும். மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே உடல் நலத்தில் அதிக அக்கறை காட்டுங்கள். வீட்டில் உள்ள பெரியோர்களின் பேச்சை மதித்து நடந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, காதல் பலப்படும். கணவன் மனைவி அன்பும் பலப்படும். குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தே தீரும். சொத்து பிரச்சனையும் தீரும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்கள் பேச்சே எதிலும் மேலோங்கி இருக்கும். உங்களின் திறமை வெளிப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம்.
கும்பராசி அன்பர்களே, நகைச்சுவையான பேச்சு வெளிப்படும். மகிழ்ச்சியான சூழல் குடும்பத்தில் நிலவும். சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களின் வேலையை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் உங்களுடன் பணிபுரியும் அலுவலர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளி உணவுகளை அடிக்கடி உண்ண வேண்டாம். முடிந்தவரை வீட்டில் சமைக்கும் உணவுகளை உண்ணுவதே நலம் தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். மீனராசி அன்பர்களே, மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் மட்டுமே மிஞ்சும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. புதிய தொழிலுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் தொழில் விரிவடைய மேலும் சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.